அமைச்சிட்டாங்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைச்சிட்டோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைல் வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வினி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம நல்ல கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க ஓகே வேணா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்க பண்ணுவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம் ஏ போர்டில் எட்டு வந்து முப்பத்தாறு நாள் ஒன்பது வந்து ஏழு நாள் ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போடில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஒரு சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது பி போடில் ஆறு வந்து பத்தொம்பது நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பி ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஒன்று வந்து பதினாலு நாள் ரெண்டு வந்து பதிமூணு நாள் எட்டு வந்து பன்னெண்டு நாள்

எழுபத்தாறு அறுபத்தி ஏழு சைபர் ரெண்டு இருபது அப்படின்னு எடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தான வாய்ப்புகள் இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேஸிங் தான் உங்களோட ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் சேர்ந்து லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் ஏழு எழுபது சைபர் ஆறு அறுபதுன்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்ல நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக்கி வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கோம் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தி நாள் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விரு மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்ம ஆல்போர்டில் ஆல் ஆல்போர்டில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்கு அதோட சைபர் வந்து கிடச்சிருக்கு பவர் ஓகேங்களா திரும்பவும் வந்து பார்த்திங்கனா அஞ்சு சைபர் தான் கிடைக்குது அஞ்சா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் நம்பர் ஓகேங்களா அஞ்சா நம்பர் திரும்ப ரிப்பீட் வந்தாலும் வரலாம் ஒருவேளை மேபி அஞ்சா நம்பர் வரலன்னா அதோட சைபர் வரலாம் பவர் ஓகேங்களா ஸோ ஆள் போல் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது நம்மளோட ஃபார்மாவில் எல்லா இடத்துலையும் அஞ்சு சைபர் அதிகப்படியாக மேட்ச் இருந்தாலும் நம்ம இந்த நம்பர்ஸ் நம்ம கொடுக்குறோம் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணுங்கள் வந்துச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது என்னோடய தனிப்பட்ட கெஸ்டிங் மட்டும்தான் இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்டிங் தான் இந்த அஞ்சு சைபர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஆல் ஆள் போர்டு உங்கள் கணக்கில் அஞ்சு அல்லது சைபர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு இப்போ பிசியில் வந்து பார்த்தோம்னா எப்படி எடுத்தாலும் இந்த ஏழு ஆறு ஏழு ஆறு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்க ஏ போல மேட்ச் ஆச்சு நான் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் எனக்கு பிசியில் எடுத்துகிற வரதுனால நான் ஏழு ஆறு நான் திரும்ப கொடுக்குறேன் ஸோ கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் ஏன்னால் ஏழா நம்பர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழா நம்பர் வந்துருக்கு அதாவது ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு வந்துருக்குது அப்போ இந்த ரெண்டு ஏழா நம்பர் வந்து ஒரு நம்பர் எடுப்பாங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறேன் ஸோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிறேன் இந்த கணக்கில் வருதான்னு பாருங்கள் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மே த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் எழுநூற்றி ஐம்பது இரநூத்தம்பத்தேழு இரநூத்தம்பத்தாறு இரநூத்தறுபத்தஞ்சு இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஏழு இரநூத்தாறு இரநூத்தறுபது சைபர் எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபது சைபர் எழுபத்தாறு சைபர் அறுபத்தி ஏழு எழுநூற்றி ரெண்டு எழுநூற்றி இருபது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் பிசி பாஸ் ஆகும் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் எப்படி மேட்ச் ஆகும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக நீங்களும் போகிறது சூப்பராக வேணும் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்று பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ